வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து திருநள்ளாறில், காரைக்கால் ஏரியா திருநள்ளாறில் 2 லாட்ஜு மட்டும் கன்சீல் பண்ண வீடியோ தான் பழைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து அவுட்ரு ஃப்ளெமிங் லைனு கொஞ்சம் மோட்ரு ஃபிட் பண்ணுறது எல்லா வீடியோ பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த ரைஸ் மில்லாக இருந்துச்சு, இப்போ மில்லு அங்கே மாற்றிட்டு இது ஒரு 2 ரூமாக போடுறாங்க. 2 ரூமுக்கு ஏற்கனவே கன்சீல் பண்ண வீடியோ தான் போட்டிருக்கேன் தனியாக. இப்போ ஒரு திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் பயிற்சி இருக்கிறதுனால அர்ஜென்ட்டாக வேலை நடக்குது. இது வந்து கட்டில் தான் ரெடி ஆகிட்டு 2 அட்டாச் பாத்ரூம் ஒயரிங் வேலை தனியாக நடக்குது. தனி வீடியோவாக போகிறேன். இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கன்சீல் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ 2 அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டெலிவரியை கொண்டு வந்து இதில் வெளியில் கொண்டு வந்து மேலே ப்ரொவிஷனுக்காக மேலே தூக்கி விட்டாச்சு. எஸ்டபிள்யூ இருக்கலாம் போட்டு 2.5 வேஸ்ட் வாட்டர் லைனையும் ஹைட்டாக தூக்கி மேலே ப்ரொவிஷனுக்கு பொத்து விட்டு மேலே தள்ளி விட்டாச்சு. Motor line plus motor delivery tank delivery ஒன்றே காலாவே இறக்கிட்டோம். எல்லா டெலிவரியும் இந்த சைடாக கொண்டு வந்துட்டு நம்ம மோட்ரு இங்கே தான் ஃபிட் பண்ண போகிறோம். மோட்ருக்கு வந்து கார்பரேஷன் வாட்ரு ஒன்று, நம்ம கவர்மெண்ட் வாட்ரு வரது வந்து தனி லைனாக எடுத்துக்கிட்டோம். டேங்க் டெலிவரி ஒன்று வெளியில் வைக்கிற மாதிரி, ஏன்னா இங்கே படிக்கட்டு போடுற மாரி ஏரியா சொல்லிட்டு இந்த சைடு ஒரு 4 ரூமு கட்ட போகிறாங்க. இப்போ மோட்டருக்கு இன்புட்டு அவுட்புட்டு மட்டும் டெலிவரி எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ 4-5 லைனு வேஸ்ட் வாட்டர் லைன் நேராக இங்கே ஒரு சாக்கடை ஓடுது, நேராக ட்ரைனேஜ் ஓடுது, நேராக 4-5 லைனாகவே போட்டுரும். ஏன்னா ஃப்யூச்சரில் மேலே 3 ஃப்ளோர் ஏற்றுவாங்க, அதுக்காக டெலிவரி அப்படியே 4-5ஆகவே போட்டுட்டோம். இங்கே தான் மில்லு வருது. செப்டி டேங்க் இப்போது டெம்பரரியாக போட்டிருக்காங்க. இந்தாண்ட சைடு போட்டோம். படிக்கட்டுக்கு போடுறப்ப நம்ம எள்ளு போட்டுக்கலாம். வேஸ்ட் வாட்ரு அந்த ட்ரைனேஜில் போயிட்டு இப்போ வந்து அந்த உரம் இறக்கியிருக்காங்க. பெரிய உரம் 4 அடி உரம் இடத்துக்கு இறக்கியிருக்காங்க. அங்கேருந்து வாட்டத்தை வச்சு இந்த ஃப்ளோர் ஏறுது மேலே. அதுக்கு மேலே வந்து இப்போ 1000 லிட்டர் டெம்பரரியாக வச்சுருக்கோம். இன்னும் அவுட்டு மட்டும் எஸ்டபிள்யூ இருக்கலாம் போட்டு அடிச்சுக்கிட்டோம். ஏன்னா ஏசியோட டெலிவரி எல்லாமே அந்த வழியாக தான் வரணும். இப்போ மேலே ஏற்கனவே பாத்ரூமுக்கு எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஸ்லைடிங்கு. அதனால் இப்போ 1000 லிட்டர் டேங்க் அதுக்கு வாட்டர் செவுத்துக்கு போடுறதுக்காக அப்படி வச்சாச்சு. இதுக்கு வந்து இப்போ அர்ஜென்ட்டாக ஆஃப் ஹெச்பி மோட்ரு மட்டும் ஒன்று செட் பண்ணித்தாங்க. 2 ரூமு தான் இருக்குது. அந்த ஒர்க் பார்க்குறப்ப முடிஞ்ச பிறகு நம்ம அடுத்த ஃபிட்டிங் பண்ணிக்கலாம்னு சொன்னதுனால இப்போ ஆஃப் ஹெச்பி மோட்ரு செட் பண்ண வந்திருக்கோம். இப்போ ஆஃப் ஹெச்பி போடுற மோட்டரில் இந்த லெதர் வந்து நம்ம பிளேடாலே எடுத்தாலே போதும், நார்மலாக எடுத்தாலே போதும். ரொம்ப நெட் போல்ட்டுலாம் கழட்டிட்டு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு நார்மலாக எடுத்தால் போதும். செல்ஃப் ரிங் வால்வு வந்து சைடில் இருக்கிறத வந்து நீங்கள் அதை ரிமூவ் பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த ஸ்ப்ரிங்கை ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் தேவையில்லை. ஃபுட்வாலுக்கு பதிலாக செல்ஃப் ரிங் வாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுட்வாலும் போட்டுக்கலாம். இது அடிஷ்னல் சப்போர்ட்டுக்கு இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி மாட்டணும்னு தலைகீழாக மாற்றாங்கன்னு டவுட்டுக்காக அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஃபோனு.
இப்போ இது ஆஃப் ஹெச்பி மோட்ரு. இது வந்து கூல்கட் ஆயில் ஊற்றிருப்பாங்க. இதை ரிமூவ் பண்ணிடுங்க, மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லை தண்ணி எடுக்கிறப்ப கொஞ்சம் வெளியில் விட்ருங்க, ஏன்னா டேங்கில் பிசு பிசுன்னு ஒட்டிக்கும் உங்களுக்கு. இப்போ இதில் எம்டியை வச்சு முறுக்கிப்போம். நம்ம வந்து டேங்க் ஃபிட் பண்ணிட்டு வந்துட்டு மற்ற டெலிவரி பார்ப்போம். இப்போ மேலே வந்து ஏற்கனவே நம்ம பாத்ரூமுக்கு அளவுக்கு ஏற்கனவே லைன் விட்டுருந்தாங்க. நம்ம இதில் வந்து 4-5 டீ போட்டு ஒட்டி எல்லாம் பர்மனெண்ட்டாக வச்சுட்டு காங்கிரீட்டு போட்டுருவாங்க. அதனால் பர்மனெண்ட்டாக டெலிவரி தள்ளி வச்சாச்சு. வேஸ்ட் வாட்டர் லைனை தள்ளி வச்சாச்சு. இதுலேருந்து கரெக்டாக நம்ம நார்மலாக வைக்கிற மாதிரி சென்ட்ரு வந்து 8 இன்ச்சு 10 இன்ச்சு கரெக்டாக 8 இன்ச்சு வச்சாச்சு. அது அளவு வைக்கிற அளவுக்கு கரெக்டாக வச்சாச்சு. நம்ம இதில் இருந்தால் 2 பாத்ரூம் வருது. 2 பாத்ரூமுக்கும் வேஸ்ட் வாட்டர் லைனு எல்லாமே வச்சாச்சு. இப்போதைக்கு டெம்பரரியாக ஏர் போட்டாச்சு. மோட்ரு டெலிவரியை கொண்டு வந்து நேராக டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போ வந்து டேங்க் டெலிவரியும் 1.25 கொடுத்தாச்சு ஃபுல்லாக. ஏன்னா மேலே போக போக ரெடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். இது வழியாக ஓவர் ஃப்ளோ வந்து இந்த சைடில் மட்டும் இப்போ 45 போட்டு டெம்பரரியாக ஒட்டாமல் இது ஒர்க்கு முடிகிற வரைக்கும் இந்த டெம்பரரியாக இந்த சைடில் ஊற்றுற மாரி ஓவர் ஃப்ளோ ஊற்றுற மாரி வச்சுருக்கோம். அதுக்கு கீழே தான் அந்தாண்ட சைடு மோட்ரு வைக்க போகிறோம். இந்த ப்ரோஷன் மேலே மேலே போகிறதுனால வரிசலாக கொண்டு வந்துருக்கோம். நம்ம ஏற்கனவே செவுரு ஒழுங்குக்காக தள்ளி வச்சுருக்கோம். அவங்க செவுரு கட்டின பிறகு இந்த டேங்கை ரிமூவ் பண்ணி மேலே ரூஃப் போட்டோம்னா மேலே ஏற்றிட்டு போயிட வேண்டியதான் நம்ம. இதில் ரெயின் வாட்டரும் போயிடும். இது ஃபுல்லாக அடைச்சிடுவாங்க ஃபுல்லாக. இப்போ மோட்ருக்கு வந்து ஃபாஸ்ட்னர் போட்டு 8mm fastener போட்டு டைட் வச்சாகுது. நம்ம இதுக்கிட்ட தான் படிக்கட்டு வர்றதுனால நம்ம இப்படியே டெலிவரி ஏற்ற தேவையில்ல. நம்ம ஒரே லைனாக போனால் தான் ஃபால்ட்டு எல்லாம் பார்க்கறதுக்காக அந்த சைடில் கொண்டு வந்திருக்கோம். மோட்ரு எல்லாம் இங்கே இதேமாரி எடுத்து வந்திருக்கோம் ஃபுல்லாக. இப்போ அந்த மோட்ரு போட்டு செட் பண்ணியாச்சு. இன்புட் வந்து 2 எல்போ போட்டு கொடுத்தாச்சு. அவுட்புட்டில் தண்ணி ஊற்றுறது வந்து ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அது டெலிவரி வச்சாச்சு. இது வந்து கார்பரேஷன் வாட்ரு ஒன்று வந்து டேங்க் வாட்டருக்கு டேப்பு வச்சாச்சு இங்கே. ஏன்னா இதுக்கிட்ட தான் படிக்கட்டு ஸ்டெப்பு வருது, இதுக்கிட்ட தான் மீட்ரு வருது. எல்லா ஒர்க்கும் இப்போ பார்க்குற மாரி இருக்கும் நம்ம. இப்போ வந்து இதில் வந்து ஏர் ஊற்றுறது கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. டெலிவரி கண்டிப்பாக ஏர் வைக்கணும். நம்ம உடனே மோட்ரு டெலிவரி மட்டும் 1.25லேருந்து 1 இன்ச்சாக ரெடியூஸ் பண்ணிட்டோம். இப்போ வேஸ்ட் வாட்டர் லைன் அந்த சைடு போயிட்டு இந்த உரைக்கு மட்டும் இந்த வேறாக இருக்குது, இந்த செப்டி டேங்கில் போய் விட்டாச்சு. அதுலேருந்து ஓவர் ஃப்ளோ வந்து ட்ரைனேஜுக்கு தள்ளி விடணும். இது ஃபுல்லாக ட்ரைனேஜ் இடிஞ்சு துண்டு கிடக்குது ஃபுல்லாக. அங்கே தான் டெலிவரி விட சொன்னாங்க. ஃபுல்லாக கஸ்டமருக்கு விட்டுருவோம், அதை ஃபுல்லாக விட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்பர் கொடுத்துருக்க, கால் பண்ணி கேளுங்க. நன்றி.